இது பார்த்தீங்கன்னா எலும்பொட்டி மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குனாக்கா வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ராக்சர் ஆகுது பார்த்தீங்களா எலும்பு, அது மாதிரி உள்ளவங்களுக்கு இதோட இலையை பறித்து நீங்கள் பாலில் கலந்து கொடுக்கும்போது எலும்பு ரொம்ப சீக்கிரமாக ஒட்டக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். எலும்பு நல்லா வலுப்பெறும். அதுக்காக உள்ளதான் அந்த எலும்பொட்டி மூலிகை. எலும்பொட்டி மூலிகைன்னா அப்படி உள்ளவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. யார் வேணாலும் சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம். கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கவங்க இது கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா கால்சியம் டெஃபிஷியன்சி குறைஞ்சிரும், உடம்புக்கு கால்சியம் கிடைக்கும். இதை சாப்பிட்டுட்டு ஆட்டுப்பாலில் கலந்து கொடுத்தா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டுப்பாலில் இதை அரைச்சி கலந்து கொடுக்கும்போது கால்சியம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும் போது அந்த எலும்பு உடஞ்ச எலும்புகளுக்கு வந்து ஒட்டக்கூடிய தன்மை பெறக்கூடியதுக்காக உள்ளதுதான் அந்த எலும்பொட்டி மூலிகை. இது பாருங்க, இது வந்து பொடுதலை. இதுதான் பொடுதலைன்னு சொல்லுவாங்க. வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. அதுக்காக இதை வந்து துவையல் அரைச்சி சாப்பிடலாம். துவையல் அரைச்சி சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடுவோம். வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது இந்த பொடுதலை மூலிகை. மூலிகையில் பொறுத்தவரை நிறைய மூலிகை பச்சையாகவே சாப்பிடலாம். மூலிகைன்னு தெரிஞ்சு சாப்பிடணும், தெரியாமல் சாப்பிடக்கூடாது.